முடிச்சூரில் உள்ள இந்தியன் ஆயில் ஸ்ரீராம் ஏஜென்சி பெட்ரோல் பங்கில் தண்ணீர் கலந்து பெட்ரோல் விநியோகம்*. ஐம்பதிற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தின் என்ஜின் பழுதாகி நடுரோட்டில் நின்றது. பாதிக்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பெட்ரோல் பங்க் தற்காலிகமாக மூடல். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் முடிச்சூர் சாலை முடிச்சூர் அருகே ஸ்ரீராம் ஏஜென்சி என்ற பெயரில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் நிலை நிலையம் உள்ளது. இந்த பெட்ரோல் நிலையத்தில் வழக்கம் போல் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்பியுள்ளனர். பெட்ரோல் நிரப்பப்பட்ட சிறிது நேரத்தில் இருசக்கர வாகனங்களை வாகன ஓட்டிகள் தள்ளிக்கொண்டு பெட்ரோல் இடம் வந்தனர். வாகனத்தில் நிரப்பப்பட்ட பெட்ரோலில் முழுவதும் தண்ணீர் கலந்துள்ளதாக கூறி இருசக்கர வாகனத்தில் இருந்து தண்ணீர் கலந்த பெட்ரோலை கேனில் பெட்ரோல் நிலையம் நிர்வாகத்திடம் எடுத்து காட்டினர். இந்த நிலையில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் என்ஜின் பழுதாகி நடுரோட்டில் நின்றதாக பலர் பெட்ரோல் நிலையத்திற்கு தண்ணீர் கேனுடன் வந்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று மடங்கு தண்ணீர் கலந்த பெட்ரோலை விற்பனை செய்வதாக பெட்ரோலை கையில் ஏந்தி பாதிக்கப்பட்டோர் புகார்கள் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பீர்க்கன்கரணை போலீசார் பாதிக்கப்பட்ட நபரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் அதிக அளவிற்கு பெட்ரோல் நிலையத்திற்கு வருவதால் தற்காலிகமாக பெட்ரோல் பங்க் மூடப்பட்டது.
கிளீனா தெரியுது வெள்ளை கலர்.
மழை வெள்ளம் வந்துச்சுல்ல, தண்ணி லைன்ல இறங்கி, அதனால சுவிட்ச் ஆஃப் தனியா வந்து எல்லாம் ஆஃப் ஆகி வருது. நேற்று போய் மறுபடியும் வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல.
இல்ல, பெட்ரோல் மட்டும்
டைம் என்ன?
பெட்ரோல்
நாங்களும் மேக்ஸிமம் ட்ரை பண்றோம் சார். நாங்களும் மேக்ஸிமம் ட்ரை பண்றோம்.
வண்டி ஷோரூம் இன்ஜின் மாரி வருமா?
நீங்க ஒரு மெக்கானிக் தான் சொல்லுங்க சார், நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
ஷோரூம் இன்ஜின் மாரி வருமா? நீங்க சொல்றது தப்பு இல்ல. அப்ப எங்க வண்டி டவுன் மாதிரி
தப்பு நான் சொல்ல எட்டியில ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறோம். நீங்க ஒரு நாள் போட்டிருக்கீங்க, ஏதாச்சும் இந்த மாதிரி ஆயிருக்கா சொல்லுங்க பாக்கலாம். நீங்க இந்த மாதிரி ஆயிருக்கா? நான்
ஏற்கனவே என் வண்டி தண்ணியில கழிச்சு வண்டி போயிடுச்சு. இப்பதான் ரெடி பண்ணி வந்தேன். இருபதாயிரம் செலவு பண்ணேன் என் வண்டிக்கு.
நாளைக்கு ரெடி பண்ணி
பத்தாயிரம் இருபதாயிரம் ஆகும்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து ரெடி பண்ணேன்.
அவர் ஃபுல்லா கழட்டிட்டாரு வண்டியை. பத்து நிமிஷத்துல கழட்டிட்டாரு.
உனக்கு என்னம்மா வண்டி நல்லா வண்டி நல்லா
தண்ணி ஃபுல்லா தண்ணி.
யார் வண்டி எலக்ட்ரிக்கல்?
வண்டி ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
ஐயா, என்ன சொன்னாங்க?
ஆ, போட்டு விட்றேன். ஆ.
கொஞ்ச தூரம் தான் மூவ் ஆச்சு, வண்டி எல்லாம் ஆஃப். பக்கத்துல பைக்காண்டி ஆஃப். ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தனியா ஒருத்தருக்கு அது மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஆனா அது வந்து அவர் ப்ராப்ளம் போயிட்டாரு. இன்னைக்கு இருபது பேர்ன்றதுனால நாற்பது பேர்ன்றதுனால இந்த ப்ராப்ளம் பாருங்க.